கருணாநிதியின் நாணயத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் விலை, இதிலும் நடக்கும் ஊழலா என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். கருணாநிதி என்ற பெயரை முழுக்க முழுக்க தமிழர்களுக்கான ஒரு உணர்வு சொல்லாக ஒரு காலத்தில் பயன்படுத்தணுங்கிற மாதிரி நிறைய பில்டப்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த அளவிற்கு துரோகம் இருக்கிறது என்பதை ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு தெரிந்த உடனே வெட்ட வெளிச்சமாக அனைத்து மக்களிடமும் seeman போன்ற பலரும் கொண்டு போய் சேர்க்க அது இன்னும் பூதாகரமாக வெடித்து அந்த பெயர் முழுக்க முழுக்க ஒரு துரோகத்திற்கான ஒரு பெயராக மாற்றப்படுகிற அளவிற்கு இப்போ இந்த கால சூழ்நிலையில் இருக்குங்க. ஒரு முறை seeman அவர்கள் வந்து இந்த ஆரிய ஆட்களை மீட் செய்து விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா இவர் சங்கிப்பைய, அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இருவரும் கூட்டாளிகள் என்றெல்லாம் பேசக்கூடியவர்கள். இப்போது மத்திய அமைச்சகத்திலேருந்து ராஜ்நாத் சிங் அவர்களை வரவழைத்து கலைஞருடைய உருவம் பொறித்த அந்த நாணயத்தை வெளியிடணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படின்றதும், எச் ராஜா அவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக கருணாநிதியை பேசியிருக்காருங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஆட்சி ஸ்டாலின் அவர்களை குறிப்பது பல பேரை வந்து பிறப்பி ரீதியாகவே வந்து ரொம்ப இழிவாக பேசின ஒரு கேவலமான மனிதர். ஆனால் அவரை கட்டி அணைத்து வரவழைத்து பேசுவது அப்படிங்கிறது, அண்ணாமலையை உள்ள வரவழைத்து அவருக்கு வணக்கம் சொல்வது அப்படிங்கிற பல வேலைகளை இப்போ வந்தவங்க செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் வந்து இந்த திராவிட ஊப்பிகள் இங்கே பார்த்தியா இந்த இடத்துல அவர்களை வந்து நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்கோன்ட்டு என்னென்னவோ கேலி கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வர வைக்கிறதே அவங்க தான், அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தது இவங்க தாங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த கேவலத்தை பற்றி அவர்களுக்கு கவலையும் கிடையாது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். கருணாநிதியுடைய நாணயம் அறிவாலயத்திற்கு வந்திருக்கான். யார் வேணும்னாலும் எப்போது வேணாலும் சென்று வாங்கலாம். நூறு ரூபாய் நாணயத்தை பெற்றுக்கொள்ளலாம். நாணயம் நூறு ரூபாய் தான், ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். யார் வேண்டுமானாலும் பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து அறிவாலயத்தில் இந்த நூறு ரூபாய் நாணயத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல தலைவர்களுக்கு இந்த மாதிரி இருந்திருக்கு. இப்போ இவரையும் ஒரு தலைவராக நாணயம் வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய தலைவராக பதிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.